மாண்புமிகு முதலமைச்சரை நான் குறை சொல்வதாக யாரும் நினைத்துக் கொள்ளக்கூடாது. அவரும் பாவம் முயற்சி செய்கிறார், ஆனால் அவரால் முடியவில்லை. திமுக கூட்டணி மிக வலிமையாக இருப்பது போன்று ஒரு தோற்றம் காட்டப்படுகிறது. ஆனால் உண்மை நிலவரமோ வேறு. சமீப காலங்களாக ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய இயலாமையை மறைப்பதற்கு பச்சை பொய் பேச ஆரம்பித்து விட்டார். ஹார்ட் அட்டாக்கில் விசாரணையின் போது இறந்திருக்கலாம் என்று ஒரு நியாயப்படுத்துவதனால்தான் தொடர்ந்து இந்த சம்பவங்கள் நடைபெறுவது. 2026 சட்டசபை தேர்தல் குறித்து பல்வேறு யூகங்கள் உலா வருகின்றன. அதையெல்லாம் நாம் உள்வாங்கிக் கொள்வதற்கு முன்பாக தற்போதைய திமுக தலைவர் ஸ்டாலின் கனவு உலகத்திலே, மாய உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பதையும் நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். திமுக கூட்டணி மிக வலிமையாக இருப்பது போன்று ஒரு தோற்றம் காட்டப்படுகிறது. ஆனால் உண்மை நிலவரமோ வேறு. அதற்கு புள்ளி விவரமாக கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் எவ்வளவு? திமுக கூட்டணி பெற்ற ஓட்டு 44.91%. இதில் திமுக 37.7, காங்கிரஸ் 4.27, விசிக 1, சிபிஐ 1.09, சிபிஎம் 0.85% என்று புள்ளி விவரங்களாக செய்திகள் வெளியிடப்படுகிறது. ஆக இது ஒரு புறத்தில் இருக்கிற போது 10 ஆண்டுகள் நாங்கள் மக்களுக்கு ஆற்றிய சேவைகளிலே எங்கள் மீது அவதூறு பரப்பியது, பொய் பிரச்சாரம், கோயபல்ஸ் பிரச்சாரம், கொரோனா காலத்திலே நாங்கள் ஆற்றிய பணிகளை எல்லாம் அவர்கள் பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாக்கியது. இதையெல்லாம் தாண்டி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை முன்னிறுத்தி, ஒரு சாமானியரை முன்னிறுத்தி, ஒரு விவசாய மகனாக பிறந்து கருணையின் வடிவமான இன்றைக்கு 8 கோடி தமிழரின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் வழியிலே, தலைமையிலே அதிமுக கூட்டணி பெற்ற ஓட்டு 40.14%. ஆக 43 தொகுதிகளிலே 1,92,000 வாக்குகளை பெற்றிருந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வந்திருப்பார். தமிழகத்தின் தலையெழுத்து மாறியிருக்கும். இதிலே அதிமுக 33.29%, பாட்டாளி மக்கள் கட்சி 3.80%, பாரதிய ஜனதா 2.62%, தேமுதிக 0.43% புள்ளி விவரங்கள் நமக்கு தெரிவிக்கிறது. இந்த கூட்டணிகளுக்கு இடையே உள்ள ஓட்டு வித்தியாசம் நாம் ஓட்டு சதவீதத்திலே பார்த்தால் 2.42% நமக்கு விவரங்கள் கிடைக்கிறது.
இந்த நிலையில தற்போது இந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியில இன்றைக்கு திமுக சென்ற தேர்தலில வாங்கிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுடைய அந்த வாக்கு சதவீதம் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு ஒரு மனமாற்றம் ஏற்பட்டிருப்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்று சிறுபான்மை வாக்குகளிலும் இன்றைக்கு அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றவில்லை என்கிற மனக்குமரிலே சிறுபான்மையின மக்கள் இருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வாக்குகளும் மனமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு வரலாறு காணாத வகையில் இன்றைக்கு கூட பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளையும் அங்கே மர்மமான முறையில இறந்து போகிறது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில ஒரு பள்ளி மாணவர் இறந்து போயிருக்கிறார். அதே போல விசாரணைக்கு செல்லுகிற அந்த விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறவர்களுடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. மாண்புமிகு முதலமைச்சர் தலைமைச் செயலகத்திலே உடனே ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்தி இந்த பிரச்சனைகளை எல்லாம் அவர்கள் உடனடியாக மக்களுடைய கவனத்தை திசை திருப்பி அரசு இயந்திரம் முழுமூச்சாக செயல்படுகிறது என்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த, உயிர் போனதற்கு பிறகு உயிர் போகாமல் தடுக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. ஆக சட்டம் ஒழுங்கு என்பது சுதந்திரம் அடைந்த காலம் தொட்டு தமிழ்நாடு இவ்வளவு மோசமான ஒரு நிலையை சந்தித்தது இல்லை. இதை ஸ்டாலின் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்? இது மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்கிறார். இதிலே மக்கள் மிகப்பெரிய அளவிலே மனமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். இந்த அரசுக்கு எதிரான மனநிலை இருப்பதை நாம் களத்திலே பார்க்க முடிகிறது. அதே போன்று போதைப் பொருள் கலாச்சாரம் பள்ளிக்கூடத்துல, கல்லூரிகள்ல, கிராம அளவில் ஊடுருச்சு. இது மிகப்பெரிய பேர் ஆபத்து. இது வாக்குகளுக்காக நாம் சொல்லவில்லை, நம்முடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடக்கூடாது. தமிழ் இனத்தினுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிவிடக்கூடாது என்பதிலே தான் இன்றைக்கு இந்த கிராம அளவிலே போகிற வரை இந்த அரசு வேடிக்கை பார்க்கிறது என்பது இதுவரை நாம் தமிழ்நாட்டிலே பார்க்காத ஒன்று. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் சட்டமன்றத்தில் தொடர்ந்து இன்றைக்கு அதை குரல் கொடுத்து வருகிறார்கள். ஆனால் நேரலையை அவர்கள் உடனே துண்டித்து விடுகிறார்கள். இப்போது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய எழுச்சி பயணத்திலே மக்கள் தன்னெழுச்சியாக பேரலையாக புறப்பட்டு ஆதரவு தர இருக்கிறார்களே, நேரலையை துண்டித்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் எதிர்க்கட்சி தலைவருடைய நேரலையை துண்டித்து ஜனநாயக படுகொலை செய்தீர்களே, இன்றைக்கு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக தாய் தமிழ்நாட்டு மக்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய எழுச்சி பயணத்திலே பேரலையாக புறப்பட்டு வரவேற்க காத்து கொண்டிருக்கிறார்களே, நீங்கள் என்ன செய்ய முடியும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே என்று மக்கள் உங்களை பார்த்து கேட்கிற கேள்வி உங்களிடத்துல இன்றைக்கு நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இன்றைக்கு அரசு ஊழியர்களின் கோபம், ஆசிரியர்களின் கோபம், திமுகவுக்கு வாக்கு வங்கி இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் இந்த தேர்தலுடைய நிலவரம். ஆகவே இதையெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக முன்னிறுத்தி நாம் அமைத்திருக்கிற இந்த கூட்டணி என்பது வலிமையான கூட்டணியாக, மக்கள் ஆதரிக்கிற வரவேற்கிற கூட்டணியாக, சாதகமாக மக்கள் விரும்புகிற சாதகமாக உள்ள கூட்டணியாக இருக்கிறது. ஆகவே திமுக மீண்டும் ஆட்சி அமைப்பது இனி கனவுலே வேண்டுமானாலும் நடக்குமே தவிர நிஜத்திலே மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நம்முடைய முதலமைச்சராக புரட்சி தமிழர் எடப்பாடியாரை முன்னிறுத்தி மக்கள் இன்றைக்கு இந்த மகத்தான வெற்றி கூட்டணி வரவேற்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போதுதான் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான வெற்றி கூட்டணி ஆட்சி அமைக்கிற போதுதான் சட்டம் ஒழுங்குக்கு தீர்வு காண முடியும். இது ஏதோ பக்கத்து வீட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, உயிர் பலி ஏற்பட்டிருக்கிறது, நமக்கு ஏற்படாது என்று நாம் இருந்துவிட முடியாது. அங்கே நடப்பது நாளை நமக்கு நடக்கும், நாளை அடுத்த வீட்டிலே நடக்கும், பக்கத்து வீட்டிலே நடக்கும். ஆகவே இதை நாம் மக்கள் எல்லாம் ஒன்றுபட்டு இன்றைக்கு நாம் இதை எதிர்கொள்ள வேண்டும். பேராபத்து சூழ்ந்திருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சரை நான் குறை சொல்வதாக யாரும் நினைத்து கொள்ளக்கூடாது. அவரும் பாவம் முயற்சி செய்கிறார், ஆனால் அவரால் முடியவில்லை. இதுதான் உண்மை. அவர் தன் பெயரை கெடுத்துக் கொள்ள வேண்டும், ஆட்சியின் பெயரை கெடுத்துக் கொள்ள வேண்டும், கட்சியின் பெயரை கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் முதலமைச்சர் விரும்பி செய்கிறார் என்று நான் சொல்லவில்லை. அவர் ஆட்சிக்கு நல்ல பேர் வேண்டும் என்று தான் சொல்வார். ஆனால் அவருக்கு உரிய ஒத்துழைப்பு கிடைக்கவில்லையா, அல்லது அவருக்கு நிர்வாகம் தரவில்லையா, அல்லது உத்தரவு போட தெரியவில்லையா? உடனடியாக நீங்க பாருங்க, இந்த 4 ஆண்டுகளில் ஆய்வு கூட்டத்தினுடைய எண்ணிக்கையை பாருங்க, அறிக்கையினுடைய எண்ணிக்கை பாருங்க. ஆய்வு கூட்டம் நடத்தி அறிக்கை வெளியிடுவதால் மட்டும் எப்படி பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும்? நம்முடைய அனுபவங்களை சமயோஜித அந்த அனுபவத்தினுடைய நுண்ணறிவை பயன்படுத்தி அந்த மக்களுக்கு தீர்வு காண வேண்டுமே. நாடே கொந்தளித்து போய் இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சீரழிவு, லாக்அப் டெத் மரணங்கள், இதை எப்படி நீங்க நியாயப்படுத்துறீங்க? அதுவும் பச்சை பொய். இப்ப சமீப காலங்களாக ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய இயலாமையை மறைப்பதற்கு பச்சை பொய் பேச ஆரம்பித்து விட்டார். இந்த லாக்அப் டெத் மரணத்தை அவர் என்ன சொல்றாரு? ஹார்ட் அட்டாக் மரணம்ன்றாரு. நீதிபதிகள் என்ன சொல்றாங்க? நீதி அரசர்கள் 18 இடத்துல காயம் இருக்கு, அவர் என்ன தீவிரவாதியா? நீங்க எப்படி அவரை கையாளணும்னு உங்களுக்கு தெரியாதா என்று மாண்புமிகு நீதி அரசர்கள், மக்கள் கேட்கிற அந்த கேள்வி நீதி அரசர்கள் இன்றைக்கு கேள்வி கேட்கிறார். ஆனால் முழு பூசணிக்காய் சோத்திலே மறைக்கின்றவர்களே கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத ஒரு முதலமைச்சராக ஹார்ட் அட்டாக்கிலே விசாரணையின் போது இறந்திருக்கலாம் என்று ஒரு நியாயப்படுத்துவதனால்தான் தொடர்ந்து இந்த சம்பவங்கள் நடைபெறுவது என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நினைவிலே கொண்டு மக்கள் கொதித்தெழுந்திருக்கிறார்கள். இந்த கொந்தளிப்பு இந்த ஆட்சியை தூக்கி எறியும் என்பதை சொல்லி ஆட்சி மாற்றத்திற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். ஆகவே நீங்கள் கனவுலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இனி கனவிலே தான் ஆட்சி அமைக்க முடியும் திமுக, மக்கள் ஆதரவால் அமைக்க முடியாது என்று சொல்லி மக்களை சிந்திப்பீர், வாக்களிப்பீர் இரட்டை இலை.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.